ஓ பொட்டிக்கார மாமா,
ஏம்மா
ஏ ஒன்னி தானே ஒரு பிள்ளை கூப்பிடுறே.
அவன் மிதிப்பாடா.
வா
அண்ணா
அண்ணா.
ஏம்மா
தெரிவிக்க மாட்டேன் இனிமேட்டு.
நான் யார்ட்ட ஓடி பண்ண?
அண்ணா, நான் யாருக்கிட்ட போறது?
ஏ யாருட்டு போறியா? மெட்ராஸ் வந்து கூப்பிட்டாங்க. சினிமா நடிகர் எம்ஜிஆர் பாத்துக்கிறியா?
பாவம் அவரெல்லாம் செத்து போயிட்டாரு.
இவன் எப்ப சாவாங்கடியா?
சரி. ஆ ஆ
ஏ அவர் பணம் காசு சொத்து எல்லாம் மேற்நாள்.
மீறு நாள்.
ஆமா பாரு, பத்தாயிரம் பங்களா கட்டி விட்டுருக்காரு.
சரி சரி. என்ன பங்களா? ஆ ஆ சரி.
என்னங்கிற இங்க பாரு, எளம்பல்ல ஒரு பங்களா, எடப்பாடில ஒரு பங்களா, ஜெண்டாபுரத்துல ஒரு பங்களா.
ஆ
பஸ் ஸ்டாண்ட் முதல் பங்களாவே அவரு தான்.
ஏன் அப்படி?
ஆமாப்பா, பணம் பணம் வசதியான ஆளு.
வசதியான ஆளு.
ரூம் எப்படி கட்டிக்குவாங்கிற, அப்படியே நாளுக்கு மூணு ரூம் ரூமா கட்டி விட்டுருக்குறான்.
ஆ என்ன ரூபு?
ரூம்புமா.
சரி சரி.
ஆ அவனை பார்க்கணும்னா இங்கிருந்து போய் முதல்ல அஞ்சு ரூபா, விலைவாசி ஏறி போச்சு, பத்து ரூபா.
ஆ ஆ சரி. எவ்வளோ? பத்து ரூபா இருந்தா போதுமா?
ஆமா, பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு பக்கெட் தண்ணி, ஒரு ஜக்கு, ஒரு விளக்கமாறு கொடுப்பான்.
சரி. ஆ என்ன வேலை செய்வோம் ஆயா?
ஏன்னா அடுப்பு கறி கழுவி எடுத்த மாதிரி ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு ஒரு பிள்ளை கூப்பிட்டா எந்திரிச்சு வந்துருவியா?
ஏப்பா ஆ
இதுக்கு முன்னாடி டோர் அடிச்சு மூட்டெல்லாம் வந்து அடிச்சிச்சு. ஏன்டா என் சாராயம் குடிச்சு வந்துட்டியா? வந்துடுற பெரிய மனுஷன் வெள்ளச்சக்காய் போட்டுக்கிட்டு ஓ எடப்பாடியில போண்டாவான்.
ஏண்டா
போ முகத்துல முடிச்சு விடாத சொல்லிவிட்டியா?
போண்டாவா? ஆ நல்ல பிள்ளை ஏத்தி விட்டுருக்கிறேன்.
என்ன போதை போட்டாளா?
இல்லடா, அப்படியே உய உன்னை உன்னை பத்தி நல்லா பெருமையா மேல மேல ஏத்தி விட்டுருக்கிறேன்.
மேல மேல ஏத்தி விட்டுக்க.
ஆ
முந்தானே ஏறணுமே ரெண்டு பேரும் சோளக்காட்டு மேல.
ஐயோ
நீ பொறுமையில சகல ஏன் சகல இப்படி பண்ற?
சகலையா எப்பிலிருந்து
அவ்வளவா சரி சொல்லிவிட்டீல?
சொல்லிவிட்டேன்டா.
பிள்ளை மயங்கிருவாள,
பிள்ளை மயங்கிருவ போ.
போய் உட்காரு போ. தாத்தா உனக்கெல்லாம் சம்பளம் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துக்க ஓடிக்காங்க.
ஏங்க பொட்டிக்காரரே போய் பார்க்கட்டுமா?
ஓய் எதுக்கும் கொஞ்சம் தூரமா நில்லுமா.
ஏன் ஏண்ட என்ன பண்ணுவான்?
நாய் கோணம், நாய் கடிச்சா கூட ஒரு நாலு ஊசி போட்டு காப்பாத்திப்பாங்க. இந்த பலாப்பழ நாய் கடிச்சுட்டாலும் ஊசியே இல்லை, வேலைதான்.
போய் பார்க்கட்டுமா?
ஆ
உங்க ஊர்ல நல்லாவே தெரியும்.
காடு வேற குறைச்சிட்டு
டேய் என்னடா இப்படி வந்து ஏறுற?
ஏண்டா ஏண்டா
ஏன்னா தேவடியா பெத்த பையனை.
இப்பதான் ஒருத்தருக்கு சன்னி இருக்குது. பத்து மணி இருந்து சன்னி இருக்கல. பிள்ளை வந்து இரு இருடா சொல்லிவிட்டேன் வாடா, உனக்கும் வாய்ப்பு கொடுக்குற வாடா. வாலிமை கொஞ்சம் வாலிமை. டேய்
ஓய்
காது கேக்குதா இல்லையா? ஆ கேக்குது சொல்லு. டேய் எவ்வளோண்ணா
ஓய்
இம்மியம்
பிள்ளை வந்திருக்குது,
ஆ பிள்ளை வந்திருக்குது.
ஆ
என்ன பண்ணணும்?
இவன் எங்க கோர்த்து வர்றான், என்ன பண்றோம்
நல்ல சினிமா ஒரு பாடல் பாடுவியா?
தம்பி? அதை கொண்டாவே. அவளே எதுவும் கேட்கல, உனக்கு எதுக்கு இந்த வேலை?
ஆ உன்னாரு கூப்பிட்டா உன்னாரு கூப்பிட்டா ஆ
என்னை என் கையில் சாவதற்கே வந்துள்ளார். உள்ள போய் டேய், உள்ள போய் நம்ம பக்க நாடு சுண்ணி உமிக்கிட்டே கிடக்கணும். வெளியே வராது, முகத்துல முடிக்காத.
ஏண்டா ஆளுக்காரனே, ஒரு பொம்பளை வரத கணக்கு தெரியாதா உனக்கு?
அண்ணா வீட்டுல அக்கா நல்லா இருக்குதா? அப்புறம் என்ன சாப்பாடு?
டேய்
எனக்கு பருப்பு குழம்பு. ஆனா வடை வச்சாங்க, வடையில பாரு ஒரு ஓட்டை ஒன்று போட்டாங்கண்ணா.
இப்படி
ஐயா நான் கூத்து பார்க்க வந்தோம் சாமி, வரவங்க அடிக்கிறாங்களே.
வா வா சாமி கூத்தா பார்க்க வந்த
ஏமா அம்மா, நான் அப்பல்லாத பையன் என்ன அடிக்க கூடாது.
அப்பதான் அது பையனா
அப்பல்லாத பையனை அடிக்கலாமா? வயிற்றெல்லாம் பிடிக்க கூடாது.
அதுதான் உண்மை.
ஐயோ சக்கரை மிட்டாய் இருக்குது.
ஏம்மா தப்பு தவறி கீழே அடிச்சு விடாதம்மா.
ஏண்டா டேய்
ஏண்டா
ஏய்
ஏன்டா இப்படி பொட்ட பிள்ளை கையில அடி வாங்குற?
ஏண்டா நான் போட்ட அத்தனை தேனாட்டம் இருக்குது.
அடே அப்பட்டு வெய்யி
ஏடா பிள்ளை வந்துக்கிட்டே தேடி ஆடு பையனா, பிள்ளை வந்துக்கிட்டு ஒரு நல்ல ரசிப்புக்கலாம், ஒரு
எந்திரிடா.
ஏன் நல்லா நசுக்கும்.
பாட்டு பாடலாம்.
எந்திரிக்காது.
ஓ என்னம்மா?
அதாவது ஒரு அழகான பெண்களை கண்டா உனக்கு ரசிக்க தெரியாதா?
ஏ
ஆ நல்லா நசுக்கும்.
அடே
குணமாட்டேங்கிறாடா.
எங்கடா எங்கடா கை கொண்டுட்டு வர?
அது பழக்க தோசாயா
ஏண்டா டேய், யாரு உங்க ஆயா சும்மா இருப்ப, கூட்டிட்டு போ.
எதுக்கு?
தொலை தொலைனுக்குதான் என் முன்னாடி கூட்டிட்டு போனேன்.
எதுக்கு?
ஏ பேசுறதுக்குடா காதெல்லாம் தொலை தொலை போயிடுச்சு.
டேய் இங்க வா, பாடுவாயா?
வாய் ஏவா தேடி சொன்ன பாட மாட்டேமா. எனது தோல் வாய். தேடி சொன்னீங்கன்னா பாட மாட்டேன்.
ஆஹா
எங்க சாதியிலே பாடுறதில்ல.
சரி, என்னன்னு தான் கூப்பிடுறது? எங்க பொட்டி
சொல்லுடா என்னன்னு கூப்பிடுறது.
ஓய்
என்னன்னு கூப்பிடுறது?
என்னண்ணா ரெண்டு மாப்பா கூட்டு போட்டு கூப்பிடு.
ரெண்டு வாரம் கூப்பிட்டா பேசுவாடா?
ஆ பின்ன பேசுவான்.
பேசுவாடா பேச மாட்டாடா? ஓ ரெண்டுமா?
ஆ அப்படியே பொட்டிக்கார கூட்டிட்டு சோறு கட்டு போமா நீ.
ஏம்மா ரெண்டு மணி அப்படி இல்லம்மா, மாமான்னு கூப்பிடுமா. நீ ஒரு மண்டை.
அவனே நான் மாமான்னு கூப்பிடணுமா?
ஆ கூப்பிட்டு பாரு, நாய் கூட நாயோட மோசம்.
எனக்கு விதியா? ஓ மாமா,
ஏண்டா அங்க இருக்கிற அவளை பிள்ளை எங்க ஓடுது?
இல்ல மாமான்னு இவனு கூப்பிட்டுட்டாரு ஒரு அவசரம். தேநாட்டத்து சென்னைக்குதான்.
டேய் வா, பாடல் பாடுவாயா?
ஓய்
அழகான பாடல்.
பாடல் பாட்டு கேட்கிறேன்,
ஆ
ஏ
பாடுவேன்.
ஆ சரி
ஆனா ஒரு சின்ன பிள்ளை, ஒரு பாட்டுக்கு மேல கேட்க கூடாது என்கிட்ட.
என்ன
சரி, கேட்க மாட்டேன்.
பாட்டா?
ஆ
ஏண்டா அதுக்கு மேல தெரியாதா?
அதுக்கு மேல மறந்து போயிட்டேன்.
அது நாலு பொண்ணு வேஷப்பா, நாலு பொண்ணு வேஷம்னா நாலே நாலு பாட்டு தான் தெரியும்.
ஆ பாடி விடுறான்.
அந்த நாள வார்த்தை
ஒரு வேஷத்துக்கு ஒரு பாட்டு,
சரி சரி.
அதே அதிகம் இல்ல.
அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
ராசாத்தி ஒன்னாயன் எப்படா அடிப்ப நீ?
அவன் அடிச்சு அடிச்சு ஆந்து போயிட்டான்டா.
ராசாத்தி உன்னை எண்ணி என்னைக்குதான் அடிப்பீங்க? பாடுறது ஒரு பாட்டு.
ஏன்னா ராஜாத்தி ராஜாத்தி நின்று எப்ப ராத்தாலும் கண்டுபிடிச்சு
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகல்லா கண் விழிச்சேன், ராப்பகல்லா கண் விழிச்சேன், ராணி உன்னை கைப்பிடிச்சேன். மஞ்ச செவந்த பூவா மன்னார்குடியில் பூத்த பூவா, மஞ்ச செவந்த பூவா மன்னார்குடியில் பூத்த பூவா, மன்னார்குடிக்கு போய் வந்தேன், மறி கொண்டு வாங்கி வந்தேன்.
என்ன பொட்டிக்காரனை பார்த்த பாடிட்டு இருக்கிற?
அவன் தான் நல்லா இருக்கிறான் உன்னோட. சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம், சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம், தேவடியா உண்மையில் கண்ணோட்டம்.
யாரா தேவடியா? ஆறா தேவடியா?
ஏன்டா அடிச்சா அப்படியாங்க?
ஆறா தேவடியா?
மொத்தம் கொடுக்குறாங்க.
சரி சரி.
வர வர இந்த பொம்பளை கடிக்கிறதுலாம் கொஞ்சம் மேலேயே விடுவது.
அடே
ஏய், இருந்தாலும் ஒரு பாடையில நீ போக வேண்டாம்.
I hate you. நான் பாடியில போனா நீ முண்டையாய் போயிருவேன்.
அண்ணா போனால் போகட்டும்.
ஆ, இத்துடன் கூத்து முடிய நிறைவடைந்தது. அனைவரும் இதாச இசா என்ன இதாசனமா இதாசனம் சென்று வரலாம்.
ஏய் ஏய்
வா போலாம். வேசலி நல்லா சம்பளம் பண்ணா பாடி தம்பி.
எதுக்கு
உன் பேர் என்னது? தூக்கி தின்னா. மாமா காசு கூட போறாரு.
வாடா டேய்.
ஆ, கூத்து முடிஞ்சு போச்சு.
இருக்கிற நாலு தலைமை போயிட்டு உங்க ஆயா மாப்பிள்ளைய கூத்து பாப்பான்.
ஏயா நீங்க கொடுக்குற புண்டை சம்பளத்துக்கு ஆயமா பண்ணல வரணுமா?
வாய் பேசாதடா, வாய் பேசாத.
நான் கையடிக்கிட்டு கூட்டது. ஏ
நம்மளால போனா கையில இல்ல இன்னும் பாடுறா.
கோமாளி கோமாளி மூஞ்சி சரியில்லையா?
அண்ணா இருந்தாலும் அண்ணா இருந்தாலும் இந்த உலகத்தில் சபை கூடினால் என்னது
மாமா வாரம் நல்லா இருக்குது. ஓய் இருந்தாலும் தேவர் சபா, தேவர் சபை,
தேவர் சபை.
தேவர் சபை.
ஆ
இந்த பூலோகத்தில் கூடியபடியால் நமக்கோ ராஜசபை.
ராஜ்யசபா பயப்படாதம்மா. ஏன் பயப்படுற? பக்கத்துல இல்ல வா, எதுவும் பண்ண மாட்டேன். நானும் ஒரு பெண், நானும் ஒரு பெண் தானே, ஏன் பயந்துட்டு
என்ன சார்? டேய்
ஏம்மா
வர்ற?
டேய், எல்லாம் ஆம்பளை தானே, ஆம்பளை தான்டா.
நானா டெஃபினெட்லி.
நான் எங்க நின்று பேசிட்டு இருக்கிறேன் உங்ககிட்ட?
ஆமா,
அடுத்து முன்னாடி மேல கை வைக்கலாமா நீ?
யாரா சொன்ன அடுத்த பொண்டாட்டி அவ? அப்ப எனக்கு பொண்டாட்டி இல்லையா?
அவன்
உனக்கா?
நீ ஏன் பொண்டாட்டி சொல்றாரு.
தம்பி, உன் பொண்டாட்டி சேலத்துல பேக்க தூக்கி திரியிறா,
ஓய்
ஆமா.
என்னது சேலத்துல?
பேக்க தூக்கி திரியிறா.
அண்ணா போன குடுண்ணா அண்ணா. ஏ ஐயோ ஆயா இராயா. ஹலோ பிள்ளை, காலையில ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துருவேன். பிள்ளை சீக்கிரம் வீட்டுக்கு வந்துரு பிள்ளை, பேக்க தூக்கிட்டே பிள்ளை போறேன்.
அட எங்கதான் இருக்கிற, எங்கதான் இருக்கிற,
நான் இங்கே தான் கீரப்பாப்படியில ஏதோ கூத்தாடி இருக்கிறேன்.
என்னதான் பண்ற,
எப்படிலாம் கூத்தாடுற பிள்ளை காலையில மகளிர் லோன் கட்டணும்.
என்ன கூத்து?
இன்னைக்கா? ஆ இன்னைக்கு தாய் தந்த வனவாசம்.
அப்படியா?
அப்படியா தான்.
சோறு தண்ணி இல்லையா?
இது என் பொண்டாட்டி குரல் மாதிரி தெரியலையே, இவருக்கு தேவடியாலாட்ட பேசுறா. ஹலோ பிள்ளை கூத்தாடி இருக்கிற, சீக்கிரம் பிள்ளை கண்டோன்னு கூட்டிட்டு போயிடாத, எய்ஸ் நோய் வந்துடும்.
அட எங்கதான் இருக்கிற?
ஆமா கண்டவனா போக கூடாது. நறுக்கு நாலு கிராக்கி பாட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்து சேரு.
பார்த்து ரொம்ப பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
ஆளுகராகி
இல்ல இல்ல என் பொண்டாட்டி நல்லா இல்ல
டேய், என்னடா பேசிட்டு இருக்கிறேன். ஏண்டா டேய், நீ ஏடா என் புருஷன்? அவர் பாரு போட்டோல இருக்கிறாரு பாரு. இரும்பால் அன்பழகு தானே என் புருஷன். எங்க மாமியா அங்கதான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. கேளு கேளுடா,
அன்பழகா, டேய் இருடா டேய், டேய் அன்பழகா, ஹலோ, ஏ விளையாட்டு முருகன் பூஜாரி, விளையாட்டு முருகன் ஏண்டா டேய் அங்க சுத்தி இங்க சுத்தி இப்ப என் குடும்பத்துல கை வச்சிட்டியா?
அவங்கள கேளு, இல்லைன்னு மட்டும் சொல்ல சொல்லு.
நீ மாமியாளா? இப்படி அப்படி தேவடியாளு மணி மருமகளா எடுப்ப? அப்பா தேவதையம்மா, உன்னை போய் நான் சொல்லுவேனா?
டேய், யாரடா தேவடியாங்கிற?
உனக்கே தெரியாதா?
என்ன தேவடியா பையனே?
என்ன சொன்ன?
என்னடா டேய், என்ன டேய் என்னடா டேய், என்னடா சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்கிற?
தேவடியா பையனா? நான் தேவடியா பையனா? ஏடி நான் தேவடியா பையனா? எங்க அம்மா தேவடியாங்க நீ பாத்தியா?
டேய்
அடி உங்க வாயா பீத்த சாக்கல அடிக்க.
ஏய் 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 ஏய், அவன் ஒரு ஒரு வருஷம் தான் சொன்னா, நீ பதினாறு வருஷம் சொல்லிவிட்ட.
சரி சரி, ஒரு உண்மைதான் சொல்லி பின்னாடி விடு.
இருந்தாலும் அண்ணா நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஓய் ஓய், இது தெரியாம தான் உள்ளார என்ன தேவடியா பையனா கண்டார பையன் பேசிட்டு இருந்தியா?
ஆமா, என்ன நாடகம்?
இன்றா ஏமா ஓட்டாத பொட்டி தான், அடிக்காத மத்தாளம் தான், ஊதாத கொள்ளு தான்.
ஆ ஆ ஆ ஆ
ஏய், என்னடா மாப்பு முடிக்குது?
சத் எங்கடா வாடா வாடா டேய், எது பிரித்தா உனக்குலாம்? வா, உனக்குலாம் பிரித்தா வந்து எத்தனை தடவை மாட்டிக்காவா? வா, துவா துவா ஓடியே போச்சு உன் நாத்தத்திலேயே. உன் நாத்தத்திலே அடிக்காத மத்தாளம் தான், ஓட்டாத பொட்டி தான், ஊதாத கொள்ளு தான், சத்தமே வராத சால்றா தான்.
என்னடா? ஆ ஆ ஆ
ஆமா,
என்னடா என்ன நாடகம்?
நாடகம் இதில் தான் வருது.
பாட்டு தான்.
இந்த வயசுல நாடகம் ரோஜா நாடகம் சன் டிவியில முடிஞ்சு போச்சு.
ஆ
நாங்க ரீ எபிசோடு போடுறோம்.
இதெல்லாம் நல்லா இருப்பியாடா, நாசமா தானே போவேன்.
நான் நாசமா போனா நீ மாசமா போயிருவாயா? நீ சிரமப்படுற என்ன?
வாடா இருந்தா.
வடை வச்சாங்கள திங்கிற?
டேய் வாய் பேசாதடா,
பாய் ஏய், என்ன கையில அடிக்கிறீங்க?
நேற்று மேலும் அடிக்கிறான்.
வாய் பேசாத.
ஏய் ஏய், கையில
ஓய்
நானும் பார்த்துட்டே இருக்கிறேன்,
அடிச்சா கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கடா.
நானும் பார்த்துட்டே இருக்கிறேன். என்னடா எச்சச்சா பேசிட்டு இருக்கிற?
இப்படியே பேசிக்கிட்டு வைக்க கூடாத இடத்துல கையை வச்சு இப்படி ஒரு கை அப்படி ஒரு கை கிழிச்சு போடுவேன்.
அண்ணா, அதாவது தாய் தந்தை வனவாசம் நாடகத்தில் நான் யாரு, எனது பெயர் என்ன நான் சொல்றேன்.
யார் அண்ணே? ஆ வனவாசம். ஓய் வந்தா அப்புறம் போயிட்டா.
ஜோதி வந்தானே அடியே திரௌபதி என்று மங்கை அடி நானம்மா பல பருப்பும் இல்ல சோழக்குயில போல மச்சம் இல்லாதவர்த்தி முதுகில்லாதவர்த்தி அம்மா வாழ பருவம் இல்ல சோழ குயில போல அங்கே சிவகாமி என்று
பிக்கிஜாம் பிக்கிஜாம் பீஞ்சாம்.
இன்னும் எனக்காக அன்பளிப்பு செய்த அவங்க பேர் சிவகாமின்னு சொன்னாங்க.
ஆ செய்தே. ஆமா, சிவகாமி அம்மா.
இன்னொருத்தர் பேர் என்னமோ சொன்னாரு, ஸ்ரீதர்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆ அவர்களும் ஆ உள்ளங்களும் ஆ பெருகி
இருந்தாலும் அவர்களும் செய்யாத நல்ல உலகளோ செய்து நல்ல உலகளோ ஆண் போன பக்கம் அரசு வேட்டாண்டி பெண் போன பக்கம் பெற்று பெருகி திருப்பதி ஏழுமலையன் கோபுரம் எவ்வாறு ஓங்கி வருகிறதோ அவ்வாறு ஒரு குடி வர வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
ஆ
ராமோ ஜெயம். அண்ணா வாழ பருவம் உள்ள சோழ குயில போல என்னுடைய பெயரோ சிவகாமி என்று சொல்லலாம்.
அம்மாமா வாழ பருவமில்ல சோழ குயில போல. ஆ உன் பெயர் சிவகாமியாக இருந்தாலும் உன்னையும் பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
என்னை பெற்றெடுத்த தாய்த்தது யாரு?
யாரு அது தெரியாதாயா?
நான் யார் வீட்டு பாப்பா வாடி சொல்றேன். அம்மா என்ன பத்து மாதம் தத்து வந்து
அப்படிதான்.
அம்மா என்ன முப்பது தத்து வந்து என்னை பெற்ற மாதா.
அப்பா பட்டு வர பட்டு.